சித்தர் பூமி அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் இனி நாள் வழிவில் எல்லோரும் எல்லாம் வளம் பெற வேண்டும் எல்லாருமே ஒரு ஜாதகத்தில் கிரக சேர்க்கையை பற்றி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க சார் எனக்கு மாதிரி செவ்வாயராக இருக்குது சார் இந்த மாதிரி செவ்வாயராக இருந்துச்சுன்னா மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் நிறையா இருக்குமா இல்லை செவ்வாயராக இருந்துச்சுன்னா வந்து கோர்ட்டு கேஸ் ஒம்பு வழக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குமா இருக்கும் இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குமானால் அதுக்கான தருணம் அதுக்கான ஏல் இலக்கணத்துக்கு உதாரணமாக வந்து கண்ணிலக்கணம் எட்டில் சவாயர் ஆகுறதுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் உண்டான உண்டு ஏதாச்சும் ஒரு வகையில் அடிபடுவீங்களோ அடிபடுவீங்க தேவையில்லா பிரச்சனைகள் இருக்குமே கண்டிப்பா இருக்கும் ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா நீங்க அந்த கோர்ட்டு கேஸில் மாட்டாம இருக்கணும் நீங்க அந்த கோர்ட்டு கேஸ்லேயே தப்பிக்கணும் நீங்க யாரோ ஒருத்தர் உங்களை வந்து நீங்கள் அதான் சொல்லல நீங்க எந்த லக்கணம் போனாலும் சரி எட்ல செவ்வாயிராக சம்மந்தப்பட்டால் கோர்ட்டு கேஸ் ரொம்ப வழக்கில் நீங்க கண்டிப்பா செவ்வாயிராக இருக்குங்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம் செவ்வாயிராக உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் நீங்க நண்பர்களுக்காக இல்லை ஒரு ஜாமீன் கையெழுத்து போட போயிருப்பீங்க ஏன் பாஸ்போர்ட் வெரிபிகேஷனுக்கு போயிருப்பீங்க இல்லை கோர்ட்டு கேஸுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாமீன் கையெழுத்துக்காக போயிருப்பீங்க இது ஒரு தனி பாதை ஆனால் உங்களுக்காக உங்களுக்கு தேவையானதோ இல்லை தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வருது இல்லை தேவையான தேவையான பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனை இங்கே கிடையாது ஆனால் நீங்கள் அணு அனுவிக்க வேண்டிய காலகட்டம் வரும்போது அது வந்து அந்த செவ்வாறாக சேர்க்கை இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கு சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிபடுமா உடையுமா தேவையில்லாத பிரச்சனை வருமா கோர்ட்டு கேஸ் வருமா இந்த இடத்துல நீங்கள் கவனமாக தான் இருக்கணும் உங்கள் ஏழு பிழக்கணம் எங்கே போகுதுன்னு பாருங்கள் ஒவ்வொருத்தருடைய ஏழு பிழக்கணம் எங்கே போகுதோ அங்கே தான் இருக்குது சில பேர் வண்டியில் வந்து அடிபடுறது சில பேர் தேவை நீங்கள் வண்டியில் போகும்போது அடிபட்டு இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குமா ரொம்ப நடக்கும் அதை விட்டு இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது கவனமாக இருக்கணும் நமக்கு நடக்கும் நடக்காது அப்படின்லாம் கிடையாது நம்ம புத்திசாலியாலாம் இருக்க முடியாது நீங்கள் என்ன தான் புத்திசாலியாக இருந்தாலும் இந்த சவாயிர சேர்க்கைகள் புரிஞ்சுக்காமல் பேசுகிறது யதார்த்தமாக விளையாட்டுத்தனமாக பேசுகிற விஷயம் ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க அதை பேசுகிற இடத்துல நீங்கள் நிறைய வந்து இந்த நாளிதழ்களை பார்த்துருப்பீங்க ரெண்டு பேர் சாதாரணமாக பேசி இருந்திருப்பாங்க ஏதோ ஒரு வார்த்தை சொன்னதே கத்தெடுத்து கொத்திட்டான் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் அது விளையாட்டுத்தனமான பேச்சு சாதாரணமாக ஒரு வார்த்தைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து அது வந்து எக்ஸ்ட்ரீமாக ஒரு முடிவெடுக்கும் முடிவெடுக்கும் அதுவும் அந்த செவ்வாய நட்சத்திரமோ ராகோட நட்சத்திரம் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் முடிவுகள் எல்லாமே தன்னை மீறி அல்ல தனக்கு மீறிய ஒரு முடிவு அதாவது கோவம் எப்படின்னா இந்த ஒரு எண்ணம் வருது ஒரு தற்க தற்கொலைக்கோ இல்லை கொலைக்கோ ஒரு எண்ணம் வருதுன்னா தன்னை மீறி தான் அது நடக்கும் இப்போ வந்து போதை பழக்கத்துக்கு உள்ளானவங்க எப்படி இருப்பாங்க தன்னை மறந்து அந்த கொலை செய்கிறாங்க தன்னை மறந்து அந்த ஒரு நிகழ்வு பதிவு பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி தான் அந்த விஷயங்கள் தயவு செய்து நீங்கள் இந்த மாரி இருக்குது அப்படின்னா இந்த கோபத்தை தயவு செய்து கொஞ்சம் ரொம்ப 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 கோபங்கிற விஷயத்தை தயவு செய்து தூக்கி ஒரு பக்கம் வைங்க விளையாட்டுத்தனமான பேச்சு பொது பொதுத்தலங்களில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் இது எப்படி நான் ஒன்று பேசுகிறேன் ஆனால் கேட்குறவங்க வேற மாதிரி கேட்டால் நான் ஒன்று சொல்கிறேன் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டா இப்படி வந்து இந்த நிகழ்வு எங்கேயும் எப்படி நடக்கும்னே தெரியாது ஒரு வேற ஒருத்தர் வந்து வேகமாக போகிறாரு ஒரு ஒரு பைக்கையோ திருடிட்டு போகிறாரு அப்போ என்ன பண்ணுறாங்க சாதாரணமாக நிற்கும் போது சாதாரணமாக ஒரு ஒருத்தரை வந்து பார்க்கும்போது அந்த நான் பார்க்குறதா நான் நிற்கிறேன் அப்படின்னா ஒருத்தர் நிற்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை தள்ளி விட்டு போகும்போது இது அடிபடுறது உடையிறது சம்பந்த சம்மந்த உடல் சார்ந்த பெரிய காயங்கள் ஏற்படுறது ரொம்ப கவனமாக இருக்கணுமோ கவனமாக இருக்கணும் குறிப்பாக வந்து எட்டில் சவாயிராக இருக்கோ இல்லை ஆறில் சவாயிராக இருக்கோ கண்டிப்பாக அந்த கால காலகட்டங்கள் நீங்கள் இருங்க அவசரப்பட்டு பேசாதீங்க ஒரு முடிவு வந்து நீங்கள் சொல்கிறது சரின்னே சொல்வீங்க அதுதான் கோவம் வரும் அதுதான் ஆச்சரியமாக இருக்கும் தையவு செய்து நீங்கள் சொல்கிறது சரியே கிடையாது நீங்கள் யாராவதுனா எடுத்துங்க ஏன் நான் திரும்ப திரும்ப இவ்வளோ ஆழமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா இது உங்களுக்கு புரியணும்னு தான் நான் சொல்கிறேன் நான் நீங்கள் நான் செய்கிறதெல்லாம் சரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல அது உங்கள் இடத்துலேருந்து இல்லை உங்களுக்கு ஏற்றாப்புல அந்த நின்று பாருங்கள் நீங்கள் இந்த வார்த்தைகளும் சரி நீங்கள் பேசக்கூடிய செய்யக்கூடிய செயல்களும் சரி மற்றவங்களை காயப்படுத்துமா மற்றவங்களை பார்க்க ரொம்ப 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 கஷ்டப்படுத்தும் அது உங்களுக்கு தெரிகிறது இல்லை ஏன் அப்படின்னா அப்போ தானே கோவம் தோம் கோவத்தை கோபத்தை வர வைக்க நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பேசுனா நான் கோவப்படுவேன் அது உங்களை தெரியாமல் கோவப்பட்டு அது சாதாரண வார்த்தைகள் எக்ஸ்ட்ரீமாக அது ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் நிற்பாட்டும் விட்டு செவ்வாயோட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டு வருஷமோ ராகுவோட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் உதாரணத்துக்கு ஒரு நாலு வருஷமோ ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும் நீங்கள் இப்போயும் சொல்கிறேன் இந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் இல்லை இல்லை நான் புத்திசாலி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் நம்ம ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அமைதியாக இருக்கணும் ஏன்னா ஒரு ஒரு கிரக சேர்க்கைகளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகளுக்கு ஒரு சில கிரக சேர்க்கைகள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரும்போது உதாரணமாக இப்போ மேசலக்கணம் எட்டில் சவாயராக இருக்குது அதில் அது வந்து நமக்கு வந்து பெரிய பாதிப்பை கொடுக்குமா கொடுக்காது ரிஷப லக்கணம் இருக்குது ரிஷபலக்கணத்து எட்டில் சவாயராக இருக்கா கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்குமா பாதிப்பை கொடுக்கும் அடுத்து மிதனக்கண செட்டில் சவாயராக கண்டிப்பாக பெரிய பாதிப்பு கொடுக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீமான நிலைமையை கொடுக்கும் இது இது வந்து இருக்கவே கூடாது இது மிதனக்கணு எட்டில் சவாயிடாக இதே கடகலக்கணம் எட்டில் சவாயராக இருக்குது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்காது கண்ணி லக்கணம் எட்டில் சவாயராக கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருஷ காலம் பெரிய போராட்டத்தை கொடுக்கும் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கோர்ட்டு கேஸ் ஒம்போது வழக்குன்னு விடும் அதே துலாமில் சவாயிராக இருக்குது கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்குமா கண்டிப்பாக எட்டில் சவாயராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும் து விரிச்சிக லக்கணம் எட்டில் சவாயராக இருக்குது ஒன்று பயப்பட வேண்டியதில்லை மீ தனுசு லக்கணம் எட்டில் சவாயராக இருக்குது பயப்பட வேண்டியதில்லை மகார லக்கணம் ஏழ்பு லக்கணம் எட்டில் சவாயராக இருக்குது ரெண்டு வருஷம் காலம் பாதிப்பு இருக்கும் அதேமாரி கும்ப கும்பலக்கணம் வரும்போது எட்டில் சவாயராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு ரொம்ப வழக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்துமா ஏற்படுத்தும் மீன் லக்கணம் எட்டில் சவாயராக இருக்குது பயப்பட வேண்டாம் அப்போ மிதன லக்கணமோ இல்லை துலா லக்கணமோ இல்லை கும்பலக்கணமோ இந்த ஏ இந்த ஏல்பு லக்கணம் போகும்போது செவ்வாயிராக எங்கே இருந்தாலும் பாதிப்பை கொடுக்குமோ பாதிப்பே கொடுக்கும்னு ரொம்ப இருங்க ஏன் ஜோதிடம் வந்து படிக்கணுங்கிறது இது இந்த ஜோதிடம் படிக்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய புரிதல் வரும் நம்ம ஜோதிடர் போய் பார்க்குறோம் ஜோதிடர் சொல்கிறத யார் கேட்குறோம்னா கேட்க மாட்டோம் அவங்களுக்கு நமக்கு எது சரியோ நமக்கு எது தவறோ நமக்கு எது உண்மை நமக்கு எது சரின்பட்டதோ என்னால் முடியுங்கிறத நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அதை விட்டு நீங்கள் எல்லாருமே ஜோதிடம் படிக்கணும் ஜோதிடம் படித்தது பிறகு நீங்கள் ஒரு ஜோதிட போய் ஒரு ஜோதிடம் பார்த்தீங்கன்னா ஓ ஆமாம் கிரகம் இப்படி இருக்குது அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதலே வரும் நீங்கள் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து எல்லாருமே நினைக்கிறாங்க இதை வந்து ஜோதிடம் படித்தா எல்லோரும் ஜோதிடம் பார்க்குறாங்கன்னு கிடையாது ஜோதிடம் அவங்கவுங்க வாழ்க்கைக்கு பார்த்துங்க ஜோதிடம் அவங்கவுங்க வாழ்க்கைக்கு படிங்கன்னு தான் சொல்கிறேன் ஜோதிடர் ஆகணும்னு நான் சொல்லவே இல்லை ஜோதிடர் ஆகணும்னா அது உங்கள் விருப்பம் அவங்க ஜாதகத்தில் இருந்திங்கன்னா கண்டிப்பாக ஜோதிடர் ஆகுவீங்க ஒருத்தருக்கு ரெண்டில் புதண்டுறதுச்சின்னா நல்லா இப்போ சூப்பராக இருக்கும் ரெண்டில் ராகுதான் சூப்பராக வந்து மாந்திரிகமாக இருக்கும் ரெண்டில் ஊறதுச்சின்னா ரொம்ப ஆனந்தமாக உபதேசம் பண்ணும் எல்லாமும் கிரகங்களுடைய மகிமை கிரகங்களோடு செய்யக்கூடிய ஆச்சரியங்களும் அற்புதங்களும் தான் இருக்குது அதை விட்டு இந்த ஜோதிடத்தை படிங்க ஒவ்வொருத்தர வாழ்க்கையும் ஏன்னா கிரக சேர்க்கையை பற்றி நிறைய பேசுவோம் ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் ஒவ்வொரு விதமான பலனையும் பலகீனத்தையும் கொடுக்கும் பலம் கொடுக்குதோ பலகீனத்தை கொடுக்கும் அதை விட்டு கொஞ்சம் கவனமாக பார்த்து அந்த வாழ்க்கை பயணத்தை சந்தோஷமாக கொண்டாடுவோம் நன்றி வணக்கம் ستربومي